நான் உயிர் பெற்று எழுவேன் என்று நமக்கு சொல்லித் தரப்பட்ட சுன்னத்தான துவா. அதே நேரத்தில் கண் விழித்தவுடன் கற்றுத்தரப்பட்ட துவா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா இலைஹில் பஅது வன் நுஷூர். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, எத்தகைய அல்லாஹ் எங்களை மௌத்தாக்கிய பிறகு ஹயாத்தாக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த இடம் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம். இரவு நேரம் எப்படி சொல்லி இருக்க வேண்டும்? எங்களை கண்விழிக்க யா அல்லாஹ் உன்னுடைய பெயரால் நாங்கள் தூங்குகிறோம், உன் பெயரால் விழிப்போம். அதுதானே நடக்கும். அல்லாஹ்வுடைய பெயரால் தூங்குகிறோம், அல்லாஹ்வுடைய பெயரால் கண் விழிப்போம். ஆனால் தூங்குகிறோம் என்ற இடத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு கற்றுத்தந்த வார்த்தை, யா அல்லாஹ் உன்னுடைய பெயரால் நாங்கள் மரணிக்கிறோம். ராத்திரி எல்லாரும் தூங்கும் போது மரணிக்கிறோம் என்ற வார்த்தையை சொல்ல சொன்னார். காலையில் கண்விழித்த பிறகு ஹயாத்தோடு எழுகிறோம் என்று சொல்ல சொன்னார். அதே போல இந்த எழுந்த உடனே என்ன தெரியுமா சொன்ன வாசகம்? எங்களை மூத்தாக்கிய பிறகு ஹயாத்தாக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் நம்மை தூங்க வைத்து கண்விழிக்க செய்தார், இது நடைமுறை. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்த வாசகம் எங்களை மூத்தாக்கிய பிறகு ஹயாத்தாக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆக இதிலிருந்து ஒரு உண்மை புரிகிறது, தூக்கத்துக்கும் மரணத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. தூங்கக்கூடிய ஒவ்வொருவரும் கண்விழிக்கும் போது ஒரு நாள் மூத்தான பிறகு நாம் ஹயாத்தாக உயிர் பெற்று எழுவோம் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் பதிக்க வேண்டும் என்பது இந்த வாசகத்தின் மூலமாக சொல்லித் தரப்பட்டது. இந்த ஹதீஸில் இந்த வாசகத்துக்கு ஒரு பின்னணி என்னவென்றால், அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், அல்லாஹு அல்லதி யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லத்தி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிக்கு அல்லத்தி கதா அலைஹா அல்-மௌத் வ யுர்சிலுல் உக்ரா இலா அஜலின் முஸம்மா. அல்லாஹ் மனித உயிர்களை கைப்பற்றுகிறான். எப்போது? தூக்க அல்லாஹு அல்லதி யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா, மரண நேரத்தில் உயிரை கைப்பற்றுகிறான், தூக்க நேரத்திலும் உயிரை கைப்பற்றுகிறான். அந்த ஆயத்துடைய கருத்தை பாருங்கள். மரண நேரத்தில் உயிரை கைப்பற்றுகிறான், கைப்பற்றிய உயிரை திருப்பி தரமாட்டான். ஆனால் தூக்க நேரத்திலும் ரூஹை கைப்பற்றுகிறான், கண் விழித்தவுடன் அந்த ரூஹை திருப்பி தந்து விடுகிறான். இரட்டை உயிர் தத்துவம். ஒரு உயிர் திரும்பி வராத உயிர், இன்னொரு உயிர் தூக்கத்தின் போதெல்லாம் அல்லாஹ் அந்த ரூஹை கைப்பற்றி கண்விழிக்கும் போது தந்து விடுகிறான். எனவேதான் ஞான மேதை புலவர் மஸ்தான் சாஹிப் ரலியல்லாஹு சொன்னார்கள், தூங்கையிலே சூத்திர பாவை கயிறற்று விடும் சூட்ச கயிற்றினை பாரடா. இந்த உடல் என்பது ஒரு பொம்மை மாதிரி ரூஹ் என்கிற கயிற்றில் தொங்கி இருக்கிறது. அல்லாஹு தாலா மலக்குல் மௌத் மூலமாக எப்போ அந்த கத்திரிக்கோள் வந்து கயிற்றை அறுப்பான் என்று தெரியாது. அதில் சொல்ல, தூங்கையிலே வாழ தூங்கையிலே வாங்குகிற மூச்சு சுழிமாறி போகையிலே போனாலும் போச்சு. ஒவ்வொரு தூக்கத்தின் போது ரூஹு கைப்பற்றப்படுகிறது. அது எதிர்பாராமல் அல்லாஹுடைய நாட்டம் சுழிமாறி போகையிலே போனாலும் போச்சு. எத்தனையோ நிகழ்ச்சிகளை கேள்விப்பட்டோம். நல்லா தான் இருந்தார், இரவு நல்ல கலகலப்பாக பேசினார், தூங்கினார். காலையில் தஹஜ்ஜுக்கு எழுப்பும் போது ரூஹு பிரிந்து, தூக்கத்திலே ரூஹு பிரிகிறது. அப்போ அந்த ரூஹ அல்லாஹு தஆலா பலருக்கு தூக்கத்தின் போது எடுத்து திருப்பி தருகிறார். அதனால தான் மூத்தா போனவர்களை பற்றி தமிழ் மொழியில் ஒரு வாசகம், எல்லோரும் அறிந்த வாசகம், மீளா துயில் கொண்டார். மீளா துயில் கொண்டான்னா தூ துயில் கொண்டான்னா தூங்கினார். மீளா துயில்னா திரும்பி இந்த உலகத்திற்கு வராத ஒரு துயில் கொண்டார். அதனால தான் தூக்கத்தை மரணத்தை தூக்கம் என்பார்கள், தூக்கத்தை மரணம் என்பார்கள். புகழ்மிக்க ஒரு வாசகம் எல்லோருக்கும் தெரியும். தூக்கத்துக்கு மரணத்துக்கு தூக்கம். எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது. மரணித்த ஒருவருடைய சமாதியில் எழுதப்பட்ட வாசகம். அவர் இறந்து விட்டார், ஆனால் அங்கு எழுதப்பட்ட வாசகம் இங்கே உறங்குகிறது, இறந்தவர் இங்கே உறங்குகிறார். அதே போல இறந்தவர்களுக்கு உறங்குகிறார் என்ற வார்த்தை இருக்கிறது. இலக்கியத்தில் புகழ்மிக்க வாசகம் நீடு துயில் நீத்த, அதாவது நீடு துயில நீண்ட தூக்கம். அந்த நீடு துயில் கொண்டார், மீளா துயில் கொண்டார் என்ற வார்த்தை இந்த சித்தாந்தத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. எனவே அன்றாட வாழ்க்கையில் மரண அறிவிப்பு ஒலிபெருக்கில் சொல்லப்படும் போது எடுத்த எடுப்பில் சொல்லப்படுகிற வாசகம், அந்த செய்தியை மரண செய்தியை கேட்டவர்கள் சொல்லக்கூடிய வாசகம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது வெறும் வார்த்தை அல்ல, வாழ்க்கையின் தத்துவமே அதற்குள் அடங்கி இருக்கிறது. என்ன அர்த்தம்னா, நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய உடைமைகள், அல்லாஹ்வுடைய உடைமைகள், அல்லாஹ்விலிருந்து தான் வந்தோம், திருப்பி அவனை நோக்கித்தான் செல்கிறோம். எனவே ரூஹ் என்பது நமக்கு சொந்தமானதல்ல, இந்த உடல் கூட நமக்கு சொந்தமானதல்ல. ரூஹும் சொந்தமல்ல, உடலும் சொந்தமல்ல, மொத்தமில் நாமே அல்லாஹ்வுடைய உடைமை. நாம் மூத்தா போனவர்கள் எங்கிருந்து வந்தோமோ அங்கிருந்து அல்லாஹ்வை நோக்கி செல்வோம். ஆக நம்முடைய முகவரி என்ன தெரியுமா? மனிதனுடைய முகவரி from Allah to Allah. From அட்ரஸும் அல்லாஹ் தான், டு அட்ரஸும் அல்லாஹ். அதான் நம்ம இலைஹி, அல்லாஹ்வை நோக்கி ராஜியூன், திரும்பி செல்கிறோம். ஏன் திரும்பி செல்வோம்னு வாசகம் வந்துள்ளது? அல்லாஹுவை நோக்கி புறப்பட்டு செல்வது தானே. அல்லாஹுவிலிருந்து வந்ததினால தான் அல்லாஹுவை நோக்கி திரும்பி செல்கிறோம் என்ற வாசகம் நடைமுறையில் பயன்படுத்தப்படும். எங்கிருந்து வந்தோமோ அங்கு போகிறோம். இரவலாக தந்தா நமக்கு உரிமையாக தரதான் இன்னா லில்லாஹி, நம்முடைய உடலும் உடல் உயிரும் உடைமைகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்று சொல்லி நமக்கு என்று அல்லாஹ் உரிமையாக்க மில்கியத்தில் இரவல். அதைத்தான் ஒரு கவிஞர் சொன்னான், இரவல் தந்தவன் கேட்கின்றான், இல்லை என்றால் விடுவானா? இந்த உலகம் நிரந்தரம் அல்ல, மாயத்தோற்றம் என சொல்லப்படுகிற அந்த பாடலின் ஒரு வரி, இரவல் தந்தவன் கேட்கின்றார், இல்லை என்றால் விடுவானா? ஆக நம்முடைய உடல் நமக்கு இரவல், நம்முடைய ரூஹு நமக்கு இரவல். தந்தவன் எல்லாம் அல்ல அல்லாஹ். வேலை முடிந்தவுடன் அவன் கேட்கிறான். கேட்கும் போது நாம் கொடுக்காமலும் இருக்க முடியாது. ரெண்டு பாயிண்ட்.
இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் அல்லதி யத்தவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா. அல்லாஹ் தஆலா மரண வேளையில் ரூஹை கைப்பற்றுகிறார். இன்னென்ன சூரத்து ச சஜதாவில் சொன்னால், குல் யத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத்திலேயே முக்கில உங்களுக்கு என்று ஒப்படைக்கப்பட்ட மலக்குல் மௌத்து ரூஹை கைப்பற்றுகிறார். இதுக்கு என்ன புரியுது? அல்லாஹ் ரூஹை கைப்பற்றுகிறார், மலக்குல் மௌத்தி ரூஹை கைப்பற்றுகிறார். ஆக அல்லாஹ் தஆலா சில பணிகளை சில மலக்குகள் மூலமாக செய்கிறார். மகான்கள் மூலமாக சில அற்புதங்களை நிகழ்த்துவதைப் போல மலக்குகள் மூலமாக உலகத்தின் சில செயல்பாடுகளை இயக்கிக் கொண்டிருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் தான் எல்லாத்தையும் ஆளுகிறான். அவனுடைய கண்ட்ரோலில் அவனுடைய ஆணையின்படி செயல்பாடுகள் பல நடக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் மலக்குல் மௌத்து ரூஹை கைப்பற்றுகிறார் என குறிப்பிடுகிறான். எனவே இந்த உலகத்தில் பிறந்த நாம் நிச்சயமாக ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிவோம். இதில் மாறுபட்ட கருத்தில்லை. அந்த என்ன வித்தியாசம்? உலகத்துக்கு வந்தோம் போகிறோம். இதில் வந்த நேரம் நாள் தெரியும். டேட் ஆஃப் பர்த் எல்லாருக்கும் தெரியும். நம்ம இந்த உலகத்தில் எப்போ வந்தோம்க்கு எல்லாருக்கும் டேட் ஆஃப் பர்த் தெரியும். அந்த அளவுக்கு மறக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு பாஸ்போர்ட்லேருந்து ஆதார் அட்டை வரை எல்லாத்துலையும் date of birth. Date of death யாருக்காவது தெரியுமா? டேட் ஆஃப் பர்த்தை நமக்கு பெற்றோர்கள் மூலமாக நாம் தெரிந்தோம். ஒவ்வொருவரும் நம்முடைய மறக்க முடியாமல் ஆதார் அட்டையில் டேட் ஆஃப் பர்த்தை பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் டேட் ஆஃப் டெத்து இறப்பு நாள் யாருக்கும் தெரியாது. ரப்புல் ஆலமீனை தவிர எங்கே மரணம் எப்போது ஐயாயிரம் தமூத் அல்லாஹ் சொன்னா நீங்கள் எங்கே மரணிப்பீங்க அந்த இடமும் தெரியாது, அந்த நாளும் தெரியாது. எல்லா பயணங்களுக்கும் ஒரு டைம் இருக்குது, இதுக்கு மட்டும் இல்லை. நேரம் நேரமும் தெரியாது, இடமும் தெரியாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அதிகாலை நேரம் அவனை நினைத்து வணங்கினோமே, இந்த வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு இனி எவ்வளவு நாட்கள் நாம் வாழ்கிறோமோ வாழும் காலமெல்லாம் அந்த படைத்த அல்லாஹுவை நினைத்து வணங்கி அந்த வணக்கங்களெல்லாம் ஏற்றுக்கொள்ளும். வணங்குவது முக்கியமில்லை, நாம் வணங்குகிற வணக்கமெல்லாம் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கு கைமாறாக மண்ணறையிலே வெளிச்சத்தை தருவானாக, மண்ணறையை விசாலமாக்குவானாக, உயிர் கொடுத்து எழுப்பப்படுகிற மறுமை நாளையில் இன்பத்தின் எல்லையான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நம்முடைய இறுதியான தங்குமிடமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.